இன்னைக்கு 13th shloka வரும். இன்னைக்கு ஸ்லைட்ஸ் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். அந்த தமிழ் ஸ்கிரிப்டுக்கு பதிலாக இங்கிலீஷ் ஸ்கிரிப்ட் போட்டிருக்கேன். ஏன்னா இதில் வந்து கிளாரிட்டி பெட்டராக இருக்கிறதுக்காக போட்டிருக்கேன். அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது படிக்கிறதுக்கு, உங்களுக்கு படிக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்தது. படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இது ஈஸியாக இருக்கும். பட் சிரமப்பட்டு படிக்க வேண்டியதில்லை, நானே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பேரலாக அந்த எக்ஸாக்ட் ஸ்லோகம் வேணும்னாலும் நீங்கள் படிச்சுக்கலாம். ஸோ 13வது ஸ்லோகம். தன்ன சுஷ்ரூஷமானாம் அர்ஹசி அங்கானு வர்ணித்தும் யஸ்யாவதாரோ பூதானாம் க்ஷேமாயச்ச பவாயச்ச. இதில் மெயின் பாயிண்ட்ஸ் மட்டும் ஹைலைட் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் இது என்ன சொல்றதுன்னா, பகவானோட இன்கார்னேஷன், அதாவது அவதாரங்கள் எல்லாம் நம்மளோட நல்லதுக்காக தான். அந்த ஹைலைட் பாருங்க, க்ஷேமாயச்ச பவாயச்ச, நம்மளோட க்ஷேமத்துக்காகவும் அதாவது வெல்ஃபேருக்காகவும் அப்லிஃப்ட்மெண்ட் முன்னேற்றத்துக்காகவும் தான் பகவான் அவதாரம் பண்றாரு. அப்படிப்பட்ட பகவானோட அவதாரங்களை கேட்க நான் ரொம்ப ஆசைப்படுறோங்கிறத இங்கேயும் பாருங்க. சுஷ்ரூஷமானாம்னு இந்த வார்த்தை வருது. சுஷ்ரூஷமானாம்னாலே ரொம்ப ஆசைப்படுறோம்னு அர்த்தம் கேட்கறதுக்கு. இங்க வந்து என்டீவரிங் ஃபார்னு பிரபுபாதா டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காரு. அந்த புக்கில் பார்த்தோம்னா, தமிழ் புக்கில் பார்த்தோம்னா சுஷ்ரூஷமானாம்னா கேட்கறதுக்கு விருப்பம் உள்ளவர்கள்னு போட்டிருக்கோம். அருகதி அங்கானு வர்ணனம் எஸ்யாவதார பூதானாம் க்ஷேமாச்ச பவாச்ச. ஸோ இந்த ஒரு நல்ல குவாலிட்டி நமக்கு வேணும், கேட்க ஆசைப்படணும். பகவான் நமக்காக தான் அவதாரம் பண்ணியிருக்காரு. அண்ணா வந்து பெருமாளோட அவதாரங்கள் பற்றி நிறைய பேசுவார், அதுக்கு ஏராளமான லெக்சர் கொடுப்பாரு. அவர் இன்ட்ரடக்ஷன் லெக்சர் என்ன கொடுப்பாருன்னா, நமக்காக அவதாரம் பண்ணியிருக்காரு இல்லையா, நமக்காக தான் அவதாரம் பண்ணியிருக்காரு, உலகத்தை காப்பதுக்காக தான் அவதாரம் பண்ணியிருக்காரு. எக்ஸாம்பிள் எடுத்தா சைத்தன்ய மகாபிரபுவை வந்து இந்த நாம சங்கீர்த்தனம் பண்ணலன்னா நமக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்? நம்மளும் சாதாரண மனிதர்களாக இருந்திருப்பாங்க. ராமானுச்சாரியரை வந்து ஸ்ரீ வைஷ்ணவத்தை நிலைநாட்டலனா திவ்யதேசங்கள் எல்லாம் எப்படி பார்த்துருக்க முடியும்? ஸோ ஒவ்வொரு விதத்திலையும் நமக்காக அவர் அவதாரம் பண்ணதுனால அதை பற்றி நம்ம கேட்க வேணாமா அப்படின்னு அண்ணா வருவார். ஸோ நமக்காக ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணால் கூட நம்ம கிரேட்ஃபுல்லாக ஃபீல் பண்ணணும். பகவான் இப்போவும் உள்ளேருந்து ஹெல்ப் பண்ணுறாரு, வெளியிருந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு, எங்கேயோ வைகுண்டத்துலேருந்து ஒரு கண் நம்ம மேலே வச்சிருக்காரு. ஸோ அவரை பற்றி நம்ம கேட்கணும் அப்படிங்கிறது 13வது ஸ்லோகம். 14வது ஸ்லோகம், greatness of chanting the holy name. இந்த ரிஷிகளோட மனசு எங்கெங்கெல்லாம் போகுது பாருங்க. பகவானை பற்றி புகழும் பொழுது அவரோட நாமங்களை ஒரு ஜஸ்ட் லைட்டாக சொன்னா கூட போதும், எல்லா பாவமும் போயிடும். அப்படிப்பட்ட பகவானை பற்றி நம்ம கேட்கணுமே அப்படிங்கிறாங்க. ப்ரீவியஸாக பகவானோட கதைகள் எல்லாம் ரொம்ப நல்லதாச்சே, நம்ம க்ஷேமத்துக்காகவும் அப்லிஃப்ட்மெண்ட்டுக்காகவும் இருக்கே, அந்த கதைகளை கேட்கணும்னு சொல்லிட்டு உடனே பகவானை பற்றின மனசு அவங்களுக்கு வந்து அவரோட நாமத்தை சொன்னாலே போதும், எல்லா துன்பங்களும் தீரும், எல்லா பயங்களும் தீரும் அப்படின்னு நாமத்துக்கு போயிடுச்சு இந்த ரிஷிகளோட எண்ணங்கள்லாம். ஆபன்ன சம்ஸ்மிருதியும் கோராம் என்னாம விவசோகிரான் தத சத்யோ விமுச்சேத யத்பிவேதி ஸ்வயம் பயம்.
நாம இந்த சம்சாரம் அப்ப சம்ஸ்மிருதி சம்சாரத்தில் கோரமான சம்சாரத்துல மாட்டிட்டு முழிக்கிறோம். அப்படி முழிக்கும் பொழுது கொஞ்சமாவது தலை தூக்கணும்னா என் நாம விவசோகிரணன். விவசோம்னா நம்ம வசமே இல்லாம நம்ம கேஷுவலா, வசம்னா நம்ம கண்ட்ரோல்ல, விவசம் நம்ம கண்ட்ரோலே இல்லாம அது பாட்டுக்கு கேஷுவலா சான் பண்ணா கூட போதும், சத்திய விமுச்சது உடனே நமக்கு வந்து நம்மளை ரிலீஸ் பண்ணும் இந்த பயத்திலிருந்து அப்படிங்கிற அருமையான ஸ்லோகம் இது. அப்படிப்பட்ட பகவான் யாரோட நாமங்களை சொன்னா நமக்கு பயமெல்லாம் போயிருமோ. அந்த நாமங்களை கேர்ஃபுல்லாக கூட சொல்ல வேண்டியதில்லை, ஏதோ கேஷுவலா சொன்னா கூட நம்மளை பயத்திலிருந்து ரிலீஸ் பண்ணுமே. அப்படிப்பட்ட பகவானை பத்தி நான் கேட்க ஆசைப்படுறோம்னு சொல்றாங்க. ஓகே, அடுத்து பவர் ஆஃப் ஹியரிங். இது பவர் ஆஃப் சாண்டிங் சொன்னோம். அடுத்து பவர் ஆஃப் ஹியரிங்க்கு வராங்க. அதை கேட்டால் என்ன பிரயோஜனம் சொல்றாங்க. கோவா பகவதஸ்தஸ்ய புண்ணியஸ்லோகேத்திய கர்மண சுத்திகாமோ ந சுனியாத் யசக்கலி மலாபகம். முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் எடுப்போம். இதுல நம்மளை நாம சுத்தம் பண்ணிக்கணும்னா, நம்ம இதயத்தில் உள்ள களங்கங்கள் எல்லாம் நீக்கணும்னா கண்டிப்பா நாம கேட்கணும், பகவானை பத்தி கேட்கணும் அப்படிங்கிறத எம்பசைஸ் பண்றாங்க. சுத்தி காமர்கள், சுத்தம் பண்ணிக்கணும்னு காமம் இருக்கணும் நமக்கு. என் மனசுக்குள்ள 1000 களங்கங்கள் இருக்குது, காமக்ரோதங்களால் ரொம்ப கஷ்டப்படுறேன் நான். உண்மையான கஷ்டம் அதுதான். பணம் இல்லைங்கிற கஷ்டமோ ஹெல்த் இல்லைங்கிற கஷ்டமோ கூட எல்லாமே செகண்டரி தான். நான் மனசுக்குள்ள காமக்ரோதங்கள் இருந்தால் அது படுத்துற பாடு பயங்கரமானது, யாரும் நிம்மதியாக இருக்க முடியாது. அதனால நாங்கள் டெய்லி அதை பார்த்துட்டு இருக்கோம். மக்கள் எவ்வளவு படித்தவங்க, நேற்று ஒரு டாக்டர் பார்க்கறதுக்கு போயிருந்தோம். அந்த டாக்டர் அவ்வளவு படித்தவர், அவ்வளவு புகழ் வாய்ந்தவர், பணம் வாய்ந்தவர். ஆனால் அவர் சின்ன விஷயம் அவர் சொல்கிறபடி நான் கேட்காம ஒரு ஆல்டர்னேட்டிவ் மெடிக்கேஷனுக்கு போனோம். ஆனால் அவங்க உடனே அவர் அவங்க மூஞ்சி வாடி போச்சு, இஷ்டம் இல்லை, எங்களோட பேசுறது கூட இஷ்டம் இல்லை. அவங்கள பார்த்து எனக்கு ரொம்ப பரிதாபமாக இருந்தது. என்ன இப்படி இருக்காங்க, எப்படி சந்தோஷமா இருக்க முடியும் அவங்க அப்படின்னு பரிதாபமாக இருந்தது. ஸோ நம்மளோட கஷ்டங்களுக்கெல்லாம் ரியல் காரணம் வந்து நம்ம மனசுல சுத்தம் இல்லை, காமக்ரோதங்கள் அசூயைகள்லாம் வச்சுட்டு கஷ்டப்படுறோம். அதனால எவ்வளவு படித்தாலும் எவ்வளவு புகழ் இருந்தாலும் சந்தோஷமா இருக்க போறதில்லை. முனிவர்களுக்கு அது தெரியும். அதனாலதான் யாரு மனசை சுத்தம் படுத்தணும்னு ஆசைப்படுறாங்கனோ அவங்க கண்டிப்பா பகவானோட கதைகளை கேட்கணும். கோவா பகவதஸ்தஸ்ய புண்ணிய ஸ்லோகே, புண்ணிய ஸ்லோகங்கிறது பகவானோட பேரு வேதங்களே இருக்குன்னு அடிக்கடி சொல்லுவாங்க. சாய்ஸ் போயட்ரின்னு பிரபுபாதா சொல்லுவார். பெஸ்ட் ஸ்லோகங்களை எடுத்து பகவானை குளோரிஃபை பண்ணுவாங்க நம்ம வேதங்கள்ல. புண்ணிய ஸ்லோகனான பகவானை நாம கேட்கணும். கேட்டா நம்ம மனசு இருக்கிற எல்லா கெடுதலும் போயிடும். கலியுகத்தோட மலங்கள் அதுவும் போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாமே நல்லா கேட்கணும், இனிமே பாகவத்தை நல்லா கேட்கணும், நல்லா கேட்கணுங்கிறதுக்கான ஒரு ஃபவுண்டேஷனும் போடுற மாதிரி இருக்குது. ப்ளஸ் நேச்சுரலாக பகவானோட க்ளோரிஸ் அந்த மாதிரி இருக்குது. அவரை பற்றி கேட்டால் எல்லா நல்லதும் நடக்குங்கிறது நேச்சுரல் க்ளோரிஸ். அதனால எனக்கு பகவானை பற்றி சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. தஸ்ய கர்மாணி உதாரணி பரிகீதானி சூரிபிகி ப்ரூஹின ஸ்ரத்ததானாம். பாருங்க, இந்த வார்த்தை அகைன் வருது. நாங்கள் ரொம்ப ஆர்வமா இருக்கோம். ஸ்ரத்தைனா ஃபைத்து ப்ளஸ் ஆர்வம் அப்படின்னும் டிரான்ஸ்லேட் பண்றாங்க.
Very very interested to hear. ஸ்ரத்தானா ரொம்ப கேர், ஸ்ரத்தையா படி அப்படிம்பாங்கல்ல, ரொம்ப கேர் எடுத்து படி அப்படிம்பாங்க. ஸ்ரத்தைக்கு நிறைய மீனிங்ஸ் இருக்குது. ஃபெய்த்துங்கிறது ஜென்ரல் மீனிங் இருக்குது. ஸ்ரத்ததானானாம் லீலைய ததத கலா அப்படின்னு அந்த ஸ்லோகம் நல்ல ஸ்லோகம். இதில் வந்து மெயின் பாயிண்ட்டு, பகவானுடைய லீலைகள் சாதாரணமானவை கிடையாது. Great people like Narada, Sri Vaishnava point of view பார்த்தா நித்திய சூரிகள்னு சொல்லுவாங்க, அவங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. Liberated persons, great liberated persons in Vaikunta on and all spiritual planets. அவங்க தான் பகவானோட லீலைகளை பாடுறதுக்கு தகுதியுள்ளவங்க. அவங்க பாடினாதான் அவருக்கு பெருமையே கூட. அப்படிப்பட்டவங்க பகவான் லீலைகளை புகழ்ந்து பாடிட்டு இருக்காங்க. ஸோ நாம பாட வேணாமா? புருகின ஸ்ரத்ததானாம் லீலையை ததக்கலாம். ஸோ நாம கண்டிப்பா அதை பற்றி கேட்கணும். தயவு செஞ்சு சொல்லுங்க, நாங்கள் ரொம்ப ஸ்ரத்தையோடு உட்காந்துருக்கோம் உங்ககிட்ட கேட்கறதுக்கு அப்படின்னு ரிஷிகள் சொல்றாங்க சூதர்கிட்ட. அடுத்து அதே தீம் தான், கொஞ்சம் ஸ்லைட் வேரியேஷன் ஆஃப் ஃப்ளேவர். பகவானுடைய கதைகள் வந்து ரொம்ப ஆஸ்பீஷியஸ், சுப அவதார கதா சுபக, ரொம்ப மங்களகரமான கதைகள் அவங்க. அதுங்கெல்லாம் நாம கேட்கணும்னு ஆசைப்படுறோம். தீமன்னு புத்திமானே கேஷியஸ்ன்னு பண்றாரு, ரொம்ப உயர்ந்த புத்தியுடையவரே, அதனால எங்களுக்கு சொல்லுங்க. அத ஆக்கியானி, ஆக்கியானாலே கதைகள், நேரேஷன்ஸ். அதாக்கியானி ஹரேர் தீமன்னு அவதார கதாசுபாக லீலா விதத ஸ்வைரம், விதத ஸ்வைரம் ஈஸ்வரஸ்ய ஆத்மமாய. ஆத்மமாயனா தன்னோட ஓன் பொட்டன்சினால, அவர் தன்னோட ஓன் சக்தினால அவர் அவதாரம் பண்றாரு. யாரோட நிர்பந்தத்துக்காக அவதாரம் பண்ணல, அவதாரம் பண்றாரு. அப்படிப்பட்டவரோட அவதாரங்களோட கதைகள் ரொம்ப சுபமானவை, மங்களகரமானவை. நமக்கு மங்களம் தானே வேணும், கதைகளை நல்லா கேட்டாலே மங்களம் கிடைக்கும். அதனாலதான் பாகவத சப்தாகம்லாம் வச்சு ஜஸ்ட் கேட்பாங்க, கேட்டாலே போதும், அந்த அந்த குடும்பத்துல புண்ணியங்கள் மங்களங்கள் வரும்னு ஐதீகம், சத்தியமும் கூட. 19வது ஸ்லோகம். எங்களுக்கு திருப்தியை, நோ சாசியேஷன்னா எங்களுக்கு ஒரு என்ன தமிழ் வார்த்தை அர்த்தம் தெரியல, சாசியேஷன்னா என்ன சொல்லுவீங்க? மற்ற ஏதாவது ஐடியா இருக்கா? அதாவது நான் இங்கிலீஷ்லேயே படித்து அதிகமாக படிச்சு சாசியேஷன் தான் வருது. போதுங்கிற எண்ணம். ஸ்வீட் நிறைய சாப்பிட்டா ஒரு எண்ணம் வரும் பார்த்தீங்களா, சலிப்பு வந்துடும் இல்லையா?
திகட்டுறது.
எக்ஸாக்ட் வார்த்தை திகட்டுறது. எனக்கு திகட்டுறதே இல்லை, ஒரு சளி போதுங்கிறதே இல்லை, திகட்டுதலே இல்லை. அதனோட இது ஒரு நிமிஷம் 19ல் போய் அதனோட இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நோ சாட்டிஸ்ஃபேக்ஷன், சாசியேஷன், நவ திருப்தியாம், திருப்தியை அடையோம்.
திருப்திங்கிறது வரனா அந்த ஸ்லோகம் அப்படின்னா நான் திருப்தின்னு வருது. அதனோட கரெக்ட் வேர்ட் நீங்க சொன்னதை திகட்டுறதே கிடையாது. என்ன வித், அதனால நான் ஹைலைட் பண்ணிக்கோ. எத்தனை தடவை கேட்டாலும் சலிப்புங்கிறதே வராது, திகட்டுறதே திகட்டாது. அவ்வளவு டேஸ்டியான விஷயங்கள், அவ்வளவு நல்லா இருக்கும். அதனால அதை எங்களுக்கு சொல்லுங்க. ரசத்தை அறிஞ்சவங்க நாங்க, ரசம்னா டேஸ்ட் மெல்லோ எல்லாம் அறிஞ்சவங்க நாங்க. ஒவ்வொரு ஸ்டெப்லும் ஸ்வீட்டா இருக்கும். சுவாது சுவாதுங்கிற வார்த்தையில தான் ஸ்வீட்னு வந்ததா சொல்லுவாங்க. Sweet English term came from Sanskrit term sadhu, swadu sweet. ஒவ்வொரு ஸ்டெப்லையும் ரொம்ப ஸ்வீட்டா இருக்கு. அந்த ஸ்வீட்டும் ஜட உலகங்கள்ல வர்ற ஸ்வீட் மாதிரி கிடையாது. ஒரு ஒரு 2 ஜிலேபி சாப்பிடலாம், 3 ஜிலேபி சாப்பிடலாம், அப்பவே கொஞ்சம் திகட்ட ஆரம்பிச்சிடும். 4வது ஜிலேபி ஓகே, 5வது கண்டிப்பா வேணாம்னு சொல்லுவோம். அது மாதிரி கிடையாது. எத்தனை தடவை கேட்டாலும் அவ்வளோ ஸ்வீட்டா இருக்கும். அதுக்கு ஒரு எல்லையே கிடையாது. அந்த அளவுக்கு ஸ்வீட்டா இருக்கிற அந்த கதைகளை எங்களுக்கு சொல்லுங்க, எங்களுக்கு திகட்டுதலே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட பகவான் எல்லாமே அவரோட நேரேஷனோட கிரேட்னஸ் தான். அது நம்மளை சுத்தி பண்ணும், அது விட்டாத தெல்லமுதமாக இருக்கும். அது ஆஸ்பீஷியஸ் அவதார கதா சுபாக, ரொம்ப ஆஸ்பீஷியஸ், அதாவது ரொம்ப சுபமானது, மங்களகரமானதா இருக்கும் அப்படின்னு கதை அப்படின்னு எடுத்தோடனே கதை சம்பந்தமான கிரேட் கிரேட் தாட்ஸ் அவங்களுக்கு பிரான்ச் ஆகி, ஓ அந்த கதை தெவிட்டாதே, அந்த கதை வந்து ஆஸ்பீஷியஸா இருக்குமே, அந்த கதை நம்மளை சுத்தி பண்ணுமே அப்படின்னு மனசு பிரான்ச் ஆகுது. அதை அப்படியே சொல்றாங்க அவங்க ஒவ்வொரு ஸ்லோகத்திலையும். அடுத்த ஸ்லோகம், please tell us about super human Lord Krishna. Lord Krishna வந்து சூப்பர் ஹியூமன், நல்ல வார்த்தைகளை யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க. கிருத்தவான் கில கர்மாணி சகராமேன கேசவா, அது ஓகே. ராமரோட சேர்ந்து, பலராமரோட சேர்ந்து அவர் பண்ண லீலைகள். லாஸ்ட் ரெண்டு லைன் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதிமர்த்தியானி பகவான், மர்த்தியன்னா சாதாரண மனுஷன், சாக போற மிருத்யு அப்படிங்கிறது சாவு, மர்த்தியன்னா சாகிற மனிதர்கள், அதிமர்த்தியானினா சாகிற மனிதர்கள் கிடையாது, மனித சக்திக்கு அப்பாற்பட்டது அப்படிங்கிறது சமஸ்கிருதத்துல அதிமர்த்தியானின்னு சொல்லுவாங்க. அதிமர்த்தியானி super human, super human translation, Prabhupada translation, super human perfect translation. அதிமர்த்தியானி பகவான், அப்படிப்பட்ட பகவான் கூடக்கப்பட மனுஷக, கூடமா ரொம்ப சீக்ரெட்டா, கபடமா, கபடம்னா தமிழ் கபடம் தான், அதாவது டிசீட்ஃபுல்னு சொல்லுவாங்க, ஏமாத்துற மாதிரி வேலை பண்றது. அதுக்கு மற்ற டிரான்ஸ்லேஷன் என்ன சொல்றாங்கன்னா, தன்னோட சொரூபத்தை மறைச்சுக்கிட்டு சாதாரண மனுஷன் மாதிரி ஏமாத்துற வரமா. அப்படி ஏமாத்து வேலையெல்லாம் செஞ்ச பகவான், பட் சூப்பர் ஹியூமன் பகவான் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. அதிமர்த்தியானி பகவான், super human lord who was playing like an ordinary human being, hiding his own power அப்படின்னு தான் அர்த்தம். தன்னோட பவர், தன்னோட ஸ்வரூபம் எல்லாத்தையும் மறைச்சுக்கிட்டு எல்லாம் பண்ணாருன்னு சொல்றது சில இடங்கள்ல தான் பொருந்தும், பல இடங்கள்ல பொருந்தும். ஃபார் எக்ஸாம்பிள் பாலலீலைகள் எல்லாம் அது மாதிரி தான். தன்னால் உரியில் இருக்கிற வெண்ணெய் எடுக்க முடியாதுன்னு சொல்லி என்ன பண்ணுவாருன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஒருத்தர் மேலே ஒருத்தர் மேலே ஏறி கஷ்டப்பட்டு வெண்ணெய் எடுப்பார். அது மாதிரி இன்னும் நிறையா குந்தி தேவியும் பிரார்த்தனை பண்ணுவாங்கல்ல, உங்க அம்மாவை பார்த்து அழுதுட்டு இருந்தியே கிருஷ்ணா, இதெல்லாம் நினைச்சா எனக்கு ஒரே ஒரே ஆச்சரியமா இருக்குது, குழப்பமா இருக்குது, எப்படி நீ இப்படி பண்ண, எல்லாம் தெரிஞ்சவர், எல்லாம் வல்லவர், ஆனா பயப்படுற, எவ்வளோ பயப்படுற மாதிரி நடிக்கிற, அப்படி நினைச்சாலே குந்தி அழுதுருவாங்க. ஸோ அதே தான் இவங்களும் நினைக்கிறாங்க. அதிமர்த்தியானி பகவான், மனித சக்திகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட பகவான், கூட கபட மனுஷக, ஒரு கபடமான மனுஷன் மாதிரி எத்தனை வேலை பண்ணாரு அப்படின்னு ரசிக்கிறாங்க. இப்பவே ரசிக்கிறாங்க. பகவானோட லீலைகள் இப்படி இருக்குமே அப்படின்னு சொல்லி ரசிச்சு அந்த லீலைகள் எனக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்படிதான் நம்ம ஈகரா ஒரு குரு கிட்ட கேட்கணும் அப்படிங்கிறது ஜென்ரலாக அவங்க செட் பண்ற எக்ஸாம்பிள். அது மட்டும் இல்லைன்னா சொல்லுவாங்க, இவங்களுக்கு பல ரிஷிகள் வந்து வந்து கதைகள் எல்லாம் சொல்லியிருக்காங்க, இவங்களுக்கு தெரியாதது கிடையாது. அதுவும் கிருஷ்ணர் ஜஸ்ட் then left Vaikuntha, அப்போ நடந்த விஷயம் எப்படி தெரியாமல் இருக்கும், உலகம் ஃபுல்லாக அதான பற்றி பேசிட்டு இருக்கோம், பூமி மூட்டும் கிடையாது. பரீட்சித் மகாராஜ் மற்ற லோகங்களுக்கும் போவார். அப்போ எல்லா இடத்துலையும் கேட்பாரு, பாண்டவர்களோட புகழையும் பகவானோட புகழையும் சொல்லிட்டு இருப்பாங்களாமா. அவனுக்கு அவருக்கு அந்த கெப்பாசிட்டி இருந்து போவார். போயிட்டு திரும்பி வரும்போது தான் கலியை பார்ப்பார். ரொம்ப பெருமையா நினைப்பார், நம்ம நம்ம மூதாதையர்கள் இவ்வளவு கிரேட்டா அப்படின்னு பெருமையா நினைப்பாரு. மற்ற லோகங்களுக்கும் மற்ற தீபங்களுக்கும் கூட நம்மளால அக்சஸ் பண்ண முடியாத தீபங்களுக்கு கூட போய் அவர் கேட்கும் பொழுது எல்லாருக்கும் தெரியும், இவங்களுக்கும் தெரியும், மற்றவங்ககிட்ட கேட்டிருந்தாங்க. ஆனா எத்தனை தடவை கேட்டாலும் பகவானோட லீலைகள் அழுக்கவே அழுக்காது, சலிக்கவே சலிக்காது, திகட்டாது. அவ்வளவு கூட கபட மனுஷன்னா பண்ணாரே, அதை நாங்க திரும்ப கேட்கணும் உங்ககிட்ட இருந்து, எங்களுக்கு சலிப்பே இல்லை அப்படின்னு கேட்கறாங்க. அடுத்து கலியுகம் வந்துருச்சு. திரும்ப மனசு கலியுகத்துக்கு போகுது. போன கிளாஸ்ல கேட்டோம், அவங்க மனசு எப்படியெல்லாம் பாருங்க இருக்குன்னு. ஒரு பக்கம் நினைச்சா பகவானோட கிரேட்னஸை பத்தி மெல்ட் ஆறாங்க, தன்னோட ஃபார்ச்சுனை பத்தி நினைக்கிறாங்க, எல்லாம் நினைக்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தா உலகத்தை பக்கம் திரும்பி பார்த்து பார்த்தா ஐயோ பாவம் மக்கள், கலியுகம் வந்துருச்சு, எப்படி கஷ்டப்பட போறாங்களோ, ரொம்ப டேஞ்சரஸ் ஆச்சு, என்ன பண்றது, கரையேறது அப்படின்னு அந்த பக்கம் திரும்புது அவங்க மனசு. அது போன வாட்டி பார்த்தோம் எத்தனை மோசமான கலியுக குணங்கள்லாம் பார்த்துட்டு வேதனைப்படுறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இங்கவும் அதே தான், கலியுகம் வந்துருச்சு. கலிம் ஆகதம் ஆக்ஞாய நோயிங் ஆக்ஞாய நோயிங் கலிமாகதம் ஆக்ஞாய க்ஷேத்திரேஸ்மின் வைஷ்ணவே வயம். இந்த கஷேத்திரத்துல வைஷ்ணவ கஷேத்திரம் அது ஆக்சுவலாக வைஷ்ணவ கஷேத்திரத்துல நம்ம உட்காந்துருக்கோம், வயம் நம்ம உட்காந்துருக்கோம். ஆசீன தீர்க்க சத்திரியனா, சௌகரியமாக உட்காந்துருக்கோம். தீர்க்க சத்திரியான பெரிய யாகம் நடத்துறதுக்காக உட்காந்துருக்கோம். கதாயாம் சக்ஷனா ஹரே, ஹரியோட கதையை கேட்கறதுக்காக. சக்ஷனாங்கிற வார்த்தை நல்ல வார்த்தை. இங்கே சக்ஷனா இங்கே என்ன டிரான்ஸ்லேஷன் அடையப்பட்ட சந்தர்ப்பங்களையும் போட்டிருக்காங்க. அண்ணா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க ஏதாவது நல்லா. என்னன்னா, we have to allocate quality time for hearing about the Lord. அதான் என்னோட டீட்டெயில் மீனிங். க்ஷணம், க்ஷணம்னா டைம், சக்ஷணம்னா we have to allocate time. சும்மா ஒப்புக்கு கேட்கக்கூடாது, ஜெனிவனாக ஸ்ரத்தையோட டெடிக்கேட்டடாக உட்காந்து கேட்கணும் அப்படின்னு அவங்க நமக்கு காமிக்கிறாங்க. உட்காந்து கேட்குறாங்க. அதே மாதிரி தான் ராமாயணத்தையும், ராமாயண சத்சங்கம் நடத்தினப்போ யாராவது அந்த குரூப்ல இங்கே இருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ராமர் தன்னோட குழந்தைகள்கிட்ட சின்சியரா உட்கார்ந்து கேட்கணும்னு ஆசைப்பட்டு எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு உட்கார்ந்து கேட்டார். லவகுசல்ட்டும் உட்கார்ந்து கேட்டார். அது அவங்க செட் பண்ற எக்ஸாம்பிள், நம்ம எப்படி கதையை கேட்கணும்னு செட் பண்ற எக்ஸாம்பிள். கேஷுவலாக கேட்டாலும் பதில் பலன் கிடைக்கும், சந்தேகம் இல்லை. கேஷுவலாக ஜபம் பண்ணாலும் பலன் கிடைக்கும், சந்தேகம் இல்லை. ஆனால் டெடிக்கேட்டடாக பண்ண வேணாமா, அவ்வளோ கிரேட் பகவான் இல்லையா அவர் அப்படின்னு பாவம். அப்படி அதே வார்த்தை இருக்குது. இந்த வார்த்தைகள்லாம் ஆழமானது, சும்மா மேலோட்டமாக பார்த்தோன்னா நமக்கு தெரியாது. அண்ணா வேற வேற ஒரு கிளாஸில் நான் சொல்லிட்டு இருந்தது கேட்டிருந்தேன். சக்ஷனானா அதுக்குன்னே க்ஷணங்களை ஒதுக்கி உட்கார்ந்துட்டு இருக்கிறது. நான் கேட்கணும், பகவானை பற்றி கேட்கணும் அப்படின்னு உட்கார்ந்துருக்காங்களாமா. ஸோ கலியுகமான வந்ததை அறிந்து அதன் பயத்தால் இந்த விஷ்ணு சம்பந்தமான நைமிஷாரண்யத்தில் நீண்ட யாக நிமித்தமாக உட்கார்ந்தவர்களாய் மகாவிஷ்ணுவின் கதைகள் கேட்பதில் அறியப்பட்ட சந்தர்ப்பங்களை உடையவர்களாக இருக்கிறோம். அடுத்து அருமையான ஸ்லோகம் இது. இப்பவும் தன்னோட பாக்கியத்தை நினைச்சு தனக்கு கிடைச்ச இந்த சத்சங்கம், அந்த சூத கோஸ்வாமியோட கிரேட்னஸை நினைச்சு அவங்க புகழ்றாங்க. குருவோட கிரேட்னஸுக்கு நூறு நல்ல ஸ்லோகம் அடிக்கடி கோட் பண்ணுவாங்க. நான் ஒரு காலத்தை ஞாபகம் வச்சிருக்கேன், மறந்துட்டேன். துவம் ந சந்தர்ஷிதோ தாத்ரா துஷ்தரம் நிஸ்திதீர்ஷதாம் கலிம் சத்வஹரம் பும்சாம் கர்ணதார இவார்ணமம். அந்த ஸ்லோகம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த லைன் பை லைனே பார்த்துடலாம், நல்ல ஸ்லோகம். அதனால சொன்ன சந்தர்ஷிதோ தாத்ரா, தாத்ரானா பிரம்மா, இங்க வந்து டெஸ்டினின்னு போட்டிருப்பார் பிரபுபாதா. தாத்ரா தாத்ரா பை ப்ராவிடன்ஸ், விதிவசத்தால் அப்படிங்கிறது ஒரு அடாப்டட் டிரான்ஸ்லேஷன். ஒரிஜினல் விஷயம் தாத்ரானா பிரம்மா தான். ஸோ பிரம்மா தான் எல்லாருக்கும் தலையில் எழுதுறாரு. விதிவசத்தால நாங்கள் உங்களை பார்த்தோம் அப்படின்னு சொல்றாரு பிரபுபாதா. அங்கே இந்த டிரான்ஸ்லேஷன்ஸ் எல்லாம் பிரம்மாவின் கருணையால் ஏற்பாட்டினால் நாங்கள் பார்த்தோம்னு வரும். அது எனக்கு அட்ராக்டிவாக இருந்தது.
உங்களை சந்தர்ஷித்தோ, உங்களை பார்த்தோம் பிரம்மாவோட ஏற்பாட்டினால். தொம்ன சந்தர்ஷித்தோ தாத்ரா துஷ்தரம் நிசித்திருந்தான். அது ஒரு நல்ல பாயிண்ட். இந்த சம்சாரத்தை, இந்த கலியுகத்தை கடக்கிறது ரொம்ப கஷ்டம், துஷ்தரம் ரொம்ப கஷ்டம். ஆனா நாங்க கடக்க ஆசைப்படுறோம். நெஸ்து தீர்சதாம், நாங்க கடக்க ஆசைப்படுறோம். ஆனா அது கடக்கிறது ஈஸி கிடையாது. துஷ்தரம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் ஆக்சுவலாக ரெகக்னைஸ் பண்ணணும். அந்த முனிவர்களாலே கடக்க முடியலன்னா நாம எங்கே கடக்க போறோம்? அவங்க மெட்டீரியலிஸ்டிக் லைஃப் எல்லாம் தள்ளி வச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்க. அவங்களாலேயே மாயையை ஜெயிக்க முடியல, தன்னோட புலன்களை ஜெயிக்க முடியல, மனசு ஜெயிக்க முடியல. அதெல்லாம் பெரிய பெரிய சேலஞ்சு. அப்படி இருக்கும் பொழுது நாம் உலகத்தோட டீல் பண்ணிட்டு இருக்கும் பொழுது எப்படி இதுங்கெல்லாம் ஜெயிக்க போறோம், எப்படி மனசை கண்ட்ரோல் பண்ண போறோம், எப்படி காமக்ரோதங்கள் எல்லாம் நிற்க போறோம் அப்படிங்கிறத நாம ஆக்சுவலாக ரெகக்னைஸ் பண்ணணும். இதனோட பர்சனல் ரியலைசேஷன் என்ன, நான் பல டைம் ஃபீல் பண்ணுவேன், ஐயோ சின்ன விஷயங்களுக்கு கூட நம்ம கோவப்படுறோமே பயங்கரமா, இன்னும் காமக்ரோத லோபங்கள்லாம் போகலையே, நாம் என்ன பாகவதம் சொல்ல போகிறோம் அப்படின்னு ஃபீல் பண்ணுவேன். அது இருக்குது. பட் இருந்தாலும் இந்த ஒரு கடமையை பகவான் கொடுத்த மாதிரி ஃபீல் பண்ணுறேன், அது பண்ணி ஆகணும்னு பண்ணுறேன். But actually it's very challenging to be pure. அவ்வளவு கொடுமையானது சம்சார வாழ்க்கை, அதுலேயும் கலியுகம் இன்னும் கொடுமையானது. யாரும் பியூர்னு சொல்லிக்கவே முடியாது. அபூர்வமாக சில சாதுக்கள் மட்டும் பியூர், அவங்க யாரோ ரேராக இருக்காங்க. நமக்கு கருணை இருந்தால் அவங்க கிடைக்கும். அது மாதிரி எனக்கு சில சாதுக்களை பகவான் கொடுத்தாரு, அவங்ககிட்ட இருந்து கேட்டதுனால நான் சொல்கிறேன். அது மாதிரி நம்ம ஆசைப்பட்டோம்னா கிடைப்பாங்க. பட் பொதுவாக ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது அவங்க சொல்கிறாங்க துஷ்தரம் நிஸ்தி தீர்த்தம், very very difficult, but we want to cross over this world. And Kalim சத்வஹரம் பும்சாம்னு இன்னொரு தடவை சொல்கிறாங்க. களி பயங்கர கொடூரமானதுன்னா சத்வஹரம், நல்ல குவாலிட்டிஸ் எல்லாத்தையும் கெடுத்துரும். சத்துவகுணம் மட்டும் மீனிங் கிடையாதுங்க. சத்வம் இங்கே என்ன டிரான்ஸ்லேஷன், குட் குவாலிட்டிஸ் டிரான்ஸ்லேஷன், அந்த புக்லேயும் அதே டிரான்ஸ்லேஷன் தான். It deteriorates the good qualities, எல்லா நல்ல குணங்களையும் கெடுத்துரும், நல்லா இருக்க விடவே விடாது, அவ்வளவு மோசமானது. கர்ணதார இவாரணமும், கர்ணதாரம்னா கப்பலோட கேப்டன். இந்த பெரிய ஓஷன்ல நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், கடக்க ஆசைப்படுறோம், கடக்கவே முடியாத போல தெரியுது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு கப்பலோட கேப்டன் மாதிரி வந்து கப்பலை கொண்டு வந்து எங்களை தூக்கி உள்ள போட்டு கடக்கிறதுக்கு நீங்க வந்தீங்களே, அது பிரம்மாவோட கருணையினால விதிவசமா எங்களுக்கு எழுதி வச்சு எங்களுக்கு அந்த பாக்கியம் கொடுத்துட்டாரு இந்த பிரம்மா, அதனால வந்தீங்களே அப்படின்னு they feel so very fortunate, they feel very grateful, they feel very enthusiastic to hear. அந்த மாதிரியான ஒரு மூடில் கேட்டால் கண்டிப்பாக நாம் will achieve benefits very quickly. So அது அந்த ஸ்லோகம் நம்ம ஃபீல் பண்ணணும். அது மாதிரி ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சது. நான் என்னோட நேரேஷன் முக்கியம் கிடையாது, அண்ணாவோட கிளிப்ஸ் நான் அனுப்பிட்டுருக்கேன். அண்ணா அது மாதிரி ஒரு பியூர் பக்தர், எல்லாத்துக்கும் தாண்டின ஒரு பியூர் பக்தர். இல்லை உங்களுக்கு உங்களோட ஆச்சாரியன் யார் இருந்தாலும் பரவாயில்ல, அவனோட கிளாஸஸ் கேட்டுருங்க. கேட்டுட்டு ஃபீல் பண்ணுங்க. இதெல்லாம் நம்ம ஆச்சாரியனை நமக்கு பகவான் அனுப்பியிருக்காரு, கேட்டு நாம் இந்த சம்சார கடலை நீந்தி போயிடணும். படகு கொடுத்துருக்காரு, கேப்டன் கொடுத்துருக்காரு, எல்லாம் கொடுத்துருக்காரு, நீந்தி போயிடணும்னு நம்ம ஆசைப்படணும். இது வந்து சேலஞ்சிங், மோஸ்ட் சேலஞ்சிங், ஈஸி கிடையாது. அதை ரியலைஸ் பண்ணணும். That's 22nd last ஸ்லோகான்னு நினைக்கிறது. யா, லாஸ்ட் ஸ்லோகா இதுதான். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் டச்சிங் ஸ்லோகா அது. பட் ஜென்ரலான இன்ஃபர்மேஷன் மட்டும் தான் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. என்னன்னா, ப்ரூஹி யோகேஸ்வர கிருஷ்ணே பிரம்மண்யே தர்மவர்மணி சுவாம் காஷ்டா மதுனோபேத்தே தர்மக்கம் சரணம் கதா. இப்போ பகவான் தர்மத்தை ரட்சிக்கிறதுக்காகவே இருக்கிற பகவான் வந்து வைகுண்டம் போன பின்னாடி தர்மம் எங்க போச்சு அப்படிங்கிறத பொதுவான டிரான்ஸ்லேஷன். இதுல ஒரு ஒரு பாவார்த்தத்தை அண்ணா சொல்லுவாங்க, ரொம்ப அருமையா இருக்கும். என்னன்னா, ராமாயணத்துல தசரதன் இறந்த முன்னாடி ராமர் கதர்னாராமா, சத்தியம் சத்தியம் சத்தியம்னே பாடுபட்டு இருந்த எங்க அப்பா போயிட்டாரு, இப்ப அந்த சத்தியம் எங்க போய் ஷெல்டர் எடுத்திருக்குதோ. ஏன்னா சத்தியத்துக்காக தான் அவர் காட்டுக்கு அனுப்புனார். தான் கொடுத்த சத்தியத்தை காப்பாற்றணும், ஒய்ஃபுக்கு கொடுத்த சத்தியத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக காட்டுக்கு அனுப்புனாரு. இது மாதிரி எல்லா எதுக்கு எடுத்தாலும் சத்தியம் சத்தியம்னே தன்னோட தலையில அச்சத்தை போட்டுட்டு வாழ்ந்தவர் தசரதர். அப்படிப்பட்டவர் போனா அந்த சத்தியம் எங்க போய் ஷெல்டர் எடுக்குமோ அப்படின்னு ராமர் கதறுவார். அந்த அண்ணா கோட் பண்ணி சொல்லுவாங்க, தர்மம் தர்மம்னே வந்து அவதாரம் பண்ணி தர்மங்களை எல்லாம் ஸ்தாபிச்சுட்டு பகவான் வைகுண்டம் போயிட்டார், இப்ப அந்த தர்மம் எங்க போய் ஷெல்டர் எடுக்குமோ அப்படின்னு கதற மாதிரி ஒரு பாவார்த்தம். அது ஆக்சுவலா டீப்பா அப்படிதான் இருக்கு. இது ஜெனரல் டிரான்ஸ்லேஷன் பண்ணிவிட்டோம்னா இப்படிதான் இருக்கும், தர்மம் எங்க போச்சு அப்படின்னு ஒரு கொஸ்டினோட முடிச்சிருவோம். பட் அதை அனுபவிச்சு மெடிடேட் பண்ணுன்னு ஆச்சாரியர்லேருந்து கேட்கும் பொழுது, ஓ இந்த ஸ்லோகத்தோட டெப்த் இவ்வளவா அப்படின்னு நம்ம அப்ரிஷியேட் பண்ண முடியும். ஸோ அதான் இது. சுவாம் காஷ்டா மதுனோபேத்து தர்மக்கம் சரணம் கதா. தர்மக்கம் சரணம், தர்மம் எங்க போச்சு, எங்க போய் ஷெல்டர் அடைஞ்சிருக்குது அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணி கேட்குறாங்க. இத்தனை கேள்விகளும் இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இருக்கு. இதனோட எக்ஸ்பிளனேஷன்ஸ் தான் என்டையர் பாகவதமும் போன கிளாஸ்ல நம்ம சொன்னோம். அந்த கேள்விகளோட சம்மரி இது. பட் டைம் இல்லாதனால நம்ம இது பார்க்க போறதுல 6 கேள்விகள் நான் கிளியராக லிஸ்ட் போட்டிருக்கேன்.